மோசமான ஆளுங்கிறீங்க வீட்டில் யானை கட்டி வச்சு போகிற வரவங்கெல்லாம் நல்லா இருக்குன்னு பண்றாரு அவரை போய் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு படம் கொடுத்துருக்கான் அவ்வளோ வட்டி கட்டல கோயில் யானையை கொண்டாந்து வீட்டில் கட்டிட்டான் இப்போ அது வசூல் பண்ணி வட்டியை கட்டிட்டு இருக்கு வாங்கல பாபி ஆ ஆமா பாப்பா பாதி யானைக்கு இந்த கதினா அப்புறம் நம்ம கதி

எப்படி இருந்துச்சு மிராகில் ஆசைப்பட்ட பொண்ணை அடையணும்னா இந்த மாதிரி கரடு முரடான பாதையை தான் தீரணும் நீங்கள் கரடு முரடான பாதையில் போங்க இல்லை கல்லு முள்ளும் காலுக்கு மேத்தன்னு பாடிக்கிட்டே போங்க எனக்கு அதை பற்றி கவலை இல்லை ஏன்னா இது நீங்கள் ஸ்கோர் பண்ண வேண்டிய சீனு தேவையில்லாமல் நான் ஷேர் பண்ணி செருப்பால் அடி வாங்க விரும்பலை மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு உங்க அம்மியா பார்க்கணும்னா இதெல்லாம் பொறுத்து தான் ஆகணும் மகாலட்சுமி நாங்கள் சினிமாவில் பார்த்துக்கிறோம் இல்லை சிவகாசி காலண்டரில் கூட பார்த்துக்கிறோம் லைவாக பார்க்கணும்னு ஒரு நாள் ஆசைப்பட்டது கிடையாது நீங்கள் ஆசைப்படல பிரதர் நம்ம அம்மா நம்ம வீட்டுல மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணுதான் குத்து விளக்கு ஏத்தணும்னு ஆசைப்படுறாங்க குத்து வளர்க்க நான் வித்து விட்டேன் அது மட்டும் இல்ல மகாலட்சுமி தான் குத்து வளர்க்க ஏத்தனும்னு சட்ட ஒண்ணும் கிடையாது ஒரு மட்டமான ஆளு வந்து ஏத்தினாலும் குத்து வழக்க எரியும் யாரோ ஒரு மூணாவது மனுஷன் நம்ம பஸ் ஓனர் அவரே எனக்காக ஒரு கேன கூட்டா ஜி எவன் கூப்பிட்டாலும் வருவியா எங்க வேணாலும் வருவியா

எங்க ஒரு கையெழுத்து போடுனாலே போட மாட்டாரு என் கையெழுத்து போடுன்னா போடுவாரா இல்லையா அவனுக்கு யாருமே கிடையாது அந்த பொண்ணு மனசுல கல்யாணம் செய்ய உண்டாக்கி விட்டேன் இவன் நடனா வேலை பரவண்டான தான் கல்யாணங்கிறா இவங்க கல்யாணம் நடந்தா எங்க கல்யாணம் நடக்கும் இப்படி ஒன்னு தொட்டு ஒன்னா ஏகப்பட்ட விஷயம் போயிட்டு முதலாளி ஏடி சொல்றதெல்லாம் சரிதான்ல ஒரே இடத்துல மூணு லட்ச ரூபா கேட்டா எவ்வளவு தருவான் அங்க ஒரு இருபதாயிரம் ஒரு பத்தாயிரம் அங்க ஒரு பதினஞ்சாயிரம் அங்க அங்க வாங்கணும் அப்பதான மூணு லட்சம் பரட்ட முடியும் என்ன பாத்துல புது வண்டியில புல் பேமெண்ட் கட்டி வாங்குனது எதுவா போ பார்த்து பார்த்து ஏய் ஏய்

வாங்க மாமா ஏன் நடந்து வர்றீங்க அம்மா வண்டி எங்க சர்வீஸ் குட்ருக்கம் சர்வீஸ் குட்ருக்கீங்களா சொல்லவே இல்ல சரி இந்தாங்க லட்டு சாப்பிடுங்க என்ன உங்க அண்ணன் யாரோ ஊர்ல இருந்து வந்திருக்கானா ம் எங்க அண்ணன் என்ன வந்துட்டாலும் நம்ம கண்டக்டர் முத்து தான் வாங்கிட்டு வந்தோம் சேல நேரம் இல்ல அப்படி இப்படி இருந்தாலும் ஓன வீட்டுக்கு வரும்போது வெறும் கே வர மாட்டாமா இப்படி ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு தான் வருவா

சரிங்க என்னாச்சு பணம் இருக்கான் ஆனா பெங்களூர் வர போயிட்டு இருக்காரன் யாரு இவன் பழனி பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு விட்டோம்னா வீட்டுக்கு வர வழி தெரியாது இவன் பெங்களூர் போறானா காசுக்காக அப்படி சொல்லியிருப்பேன் கடை வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை பிரதர் அதுக்கெல்லாம் பெரிய கோர்ஸ் இருக்கு இப்ப பாருங்க அடுத்த செகண்டே பெங்களூர் போனவே வீட்டில இருக்கேன் அண்ணே டீக்கர் ஆறு முகமா ஆமா தம்பி வணக்கண்ணே நான் எம்எல்ஏ டிரைவர் பேசுறேன் சொல்லுங்க ராஜா

வராராமா கொஞ்சோரு கதையும் ஒரு குவார்டர் இருக்கும் சொன்னா போன பொருள் எங்க இருந்தாலும் உள்ளே நயாங்கிறது